Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு evening snacks தான். இது murukku sevu. அதாவது முறுக்கோட ஃபார்முலாவையும் சேவோட ஃபார்முலாவையும் கலந்து murukku சேவாக நம்ம வித்தியாசமாக எடுக்க போகிறோம். இந்த murukku sevu பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களையும் பேக்கரிகளில் கிடைக்கும், நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. கரகர மொறுமொறுப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சமில்லாத இந்த murukku sevu எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த அரிசி மாவு பண்டங்கள்லேயே வந்து murukku வந்து ரொம்ப முதன்மை வாய்ந்தது. அதாவது முறுக்குன்னா முன்னாடி வந்து எல்லாரும் எளிமையாக வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்பயும் அந்த மாதிரி விரும்பி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பழைய சுவையை இன்னும் தேடி சாப்பிட்றவங்க இருக்காங்க. இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கிடைக்கக்கூடிய பொருட்கள்ல, இன்னைக்கு சூழ்நிலையில கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம எந்த அளவுக்கு எளிமையா ஒரு பழைய சுவையை கொண்டு வந்து நம்ம அந்த அளவுக்கு எப்படி சாப்பிடலாம் அப்படின்ற முறைகளை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல நல்லா பார்த்து தெரிஞ்சு நல்லா அருமையான murukku sevu ரெடி பண்ணியிருக்கோம். வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து murukku sevu அதான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா 100 கிராம் கடலை மாவு. அதை இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துடலாம். சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம கடையில் வந்து murukku மாவினே தனியாக விற்கிது. அதாவது சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் போய் கேட்டிங்கனால எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே வந்து murukku மாவுனே தனியாகவே இருக்குது. அதில் வந்து உளுந்து எல்லாமே கலந்து வச்சுருப்பாங்க, சீரகம் போட்டிருப்பாங்க, எள்ளு போட்டிருப்பாங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்துருப்பாங்க. நம்ம அதை நேரடியாக அந்த பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து இன்றைக்கி எளிமையாக பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா murukku வந்து சிலருக்கு வந்து சுற்றுறது கஷ்டமாக இருக்குது, எண்ணெயில் போட்டு சுற்றுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எளிமையான முறையில் வந்து நம்ம முறுக்கை வந்து உதிரியாகவே போட்டு எடுக்கிறதா இன்றைக்கி murukku sevu அந்த மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம வீட்டில் வந்து murukku செய்யும்போது ஒரு குழப்பம் வரும். எவ்வளோ உளுந்து சேர்க்கணும், எவ்வளோ பச்சரிசி மாவு சேர்க்கணும், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பிரச்சனை வரும். ஆனால் எளிமையாக அந்த மாதிரி கடையில் போய் murukku மாவேயும் பாக்கெட் வாங்கிட்டு வந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்க அளவு வந்து அரை கிலோ பாக்கெட்டு, அரை கிலோ பாக்கெட்டு மெஷர்மெண்ட் கப்பில் 3 கப்பு வரைக்கும் வரும். அதாவது மட்டமாக குவியல் இல்லாமல் மட்டமாக 3 கப்பு வரும். இப்போ நம்ம இதில் எள்ளு சீரகம் எல்லாம் சேர்த்துருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருப்பாங்க. நமக்கு கொஞ்சம் பத்தாதுன்னா நம்ம கொஞ்சம் மறுபடியும் சேர்த்துக்கிறோம்னா நம்மளும் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை நல்லா இந்த மாதிரி லேசாக நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து நம்ம கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துருந்தாங்க. நான் இப்போ கொஞ்சம் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள். பொதுவாக வந்து முறுக்கில் வந்து ஓமம் போட்டு செய்வாங்க. நம்ம இந்த முறுக்கில் ஓமம் சேர்க்கலை. வேணுங்கிறவங்க கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக எடுத்து நசுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாக்கெட்டில் வந்து ஏற்கனவே பாக்கெட் மாவில் வந்து உப்பு சேர்த்துருப்பாங்க. ஆனால் நம்ம இந்த கடலை மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கறதுனால அதுக்கு தக்கன கொஞ்சமாக உப்பு, ஆமாம் கொஞ்சம் ரொம்பலாம் சேர்த்துறாதீங்க, murukku வந்து சாப்பிட முடியாமல் போயிடும். முறுக்கை பொறுத்தளவில் உப்பு வந்து கரெக்டாக இருந்தால் தான் நிறையா சாப்பிட முடியும் murukku. இப்போ கொஞ்சமாக அந்த கடலை மாவுக்கு தக்கன சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ மாவை நல்லா ஒரு தடவை கலந்தாச்சு. கலந்ததுக்கு பிறகு இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். எண்ணெய் அளவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில்னா சன்ஃப்ளவர் ஆயில், கடலைன்னா கடலெண்ணெய், எதுனாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் 100 ml. இப்போ நம்ம அரை கிலோ மாவும் இந்த கடலை மாவுக்கும் 100 ml எண்ணெய். அதாவது நான் இப்போ வந்து காய்ச்சாத எண்ணெய் தான் சேர்க்குறேன். சேர்த்து ஒரு தடவை நல்லா எல்லாத்தையுமே அந்த எண்ணெயில் மாவில் படுற மாதிரி பிசைஞ்சு விட்டுருவோம். எண்ணெய் வந்து எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா அந்த வந்து murukku வந்து சாப்பிடும்போது நைஸாக இருக்கும். அந்த கடுக்குன்னு இருக்காது. சாப்பிடும்போது நல்லா பொறு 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 பொறுன்னு நல்லா நைஸாக இருக்கும் அந்த murukku. அந்த எண்ணெய் சேர்த்து பிசையும் போது அந்த எண்ணெயோட தன்மையை வந்து அந்த நைஸாக கொடுக்குறதுக்கு தான் அந்த எண்ணெய் வந்து சேர்த்து நம்ம மாவோட பிசைகிறோம். இந்த மாதிரி நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. மாவும் அந்த எண்ணெயும் நல்லா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து பிசைய போகிறோம். தண்ணி வந்து அளவு வந்து நம்ம தேவைக்கு தக்கன தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் எந்த பதத்தில் மாவு பிசையணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, ஏன்னா எண்ணெய் வந்து நம்ம ஊற்றி அதுவே கொஞ்சம் ஒரு பதத்துக்கு வந்திருக்கும். திருப்பி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். அரிசி மாவு வந்து சில அரிசி மாவு நல்லா தண்ணி வாங்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம ஒரு murukku கெட்டி பதத்துக்கு பிசையணும். இப்போ நம்ம நல்லா தண்ணி சேர்த்து நல்லா நம்ம இந்த murukku எந்த அளவுக்கு பிழியணுமோ அந்த அளவுக்கு பதமாக நம்ம பிணைஞ்சாச்சு. இப்போ நான் வந்து ஊற்றி பிணையும் போது ஒரு 250 ml வரைக்கும் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் முதல்ல அந்த 250 ml ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். அதனால் நல்லா அந்த மாவு பிழியிற அளவுக்கு, ரொம்பையும் கெட்டியாக இருந்தால் நம்மளால் பிழிய முடியாது. இந்த அளவுக்கு நல்லா ஒரு பதமாக பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் இப்போ நம்ம murukku மாவு பதமாக பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து கையை கழுவிட்டு நம்ம அதை தொட்டு பார்த்தா தான் நமக்கு அந்த பதம் எப்படி வரும்னு உங்களுக்கு காமிக்கணும். அதனால் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா நம்ம அந்த மாவு வந்து அப்படியே பிசையும் போது கையிலையும் மாவு இருக்கும், அதில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டி இருக்கனால நமக்கு அந்த பதம் சரியாக தெரியாது. இப்போ நம்ம கையை கழுவிட்டு இப்படி தொட்டோம்னா அந்த அளவுக்கு நல்லா நெழு நெழுன்னு ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் ரொம்ப ஓவராக கட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு மாவு தயாராக பிசைஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய murukku உலக்கு தான் அது. அந்த சின்ன கண்ணு உள்ளது 3 ஓட்டை உள்ளதை தான் நான் சில்லு எடுத்து உள்ளே போட்டிருக்கேன். உள்ளே போட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா லேசாக அந்த எண்ணெயை நம்ம murukku சுற்றி எடுக்கிறதுக்கு வச்சிருக்கக்கூடிய எண்ணெயில் கொஞ்சம் அந்த உலக்கு உலக்க முக்கிட்டு அப்படியே உள்ளே கொடுத்தீங்கன்னா அது எல்லா இடத்துலையும் நல்லா எண்ணெய் பட்டுக்கும். தண்ணியை தொட்டுட்டு மாவை எடுத்து கொஞ்சமாக உருண்டை போட்டு இல்லை ஒரு முக்கால் அளவுக்கு வச்சுக்கோங்க. நிறையா போட்டோம்னா பிழியும் போது வெளியில் கூடி பிழிஞ்சிட்டு வரும். அதனால் ஒரு முக்கால் அளவுக்கு உள்ளே வச்சு அடைச்சிருங்க. அவ்வளோதான். நீங்கள் ஒரு சாம்பிள் வேணால் லேசாக பிழிஞ்சு பார்த்துக்கலாம். பிழிகிறதுக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். நைஸ் அந்த அளவுக்கு வருது. இந்த அளவுக்கு இப்போ கரெக்டாக நம்ம மாவு பிசைஞ்சிருக்கோம், அதனால் சரியாக வருது. இல்லை உங்களுக்கு பிழிகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா லைட்டாக மறுபடியும் லேசாக தண்ணி தெளித்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா லூஸ் பண்ணி பிசைஞ்சிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து murukku பிழிய போகிறோம். murukku வந்து நம்ம அப்படியே நேரடியாக சட்டியிலே தான் பிழிய போகிறோம். தேவையான எண்ணெய் நம்ம எவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு தேவையான எண்ணெய் நல்லா, அதாவது முங்கி வேகிற அளவுக்கு எண்ணெய் வச்சுக்கிறணும். சூடுன்னு பார்த்தீங்கன்னா முதல் நல்லா ஹீட் பண்ணிடுங்க. அதாவது ரொம்ப ஆவியெல்லாம் படக்கூடாது, நல்லா சூடு பண்ணிடுங்க. எப்பயும் போல் நல்லா சூடு பண்ணிடுங்க. அது நீங்கள் செக் பண்ணணுன்னா இந்த மாதிரி லேசாக ஒரு தடவை பிழிஞ்சு இந்த மாதிரி உள்ளே போட்டு பாருங்கள். உள்ளே போட்ட உடனே அப்படி மேலே எலும்பி வந்துடும். அவ்வளோதான். உள்ளே போட்ட உடனே அப்படி மேலே வந்துருச்சுன்னா எண்ணெய் சூடு நமக்கு சரியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி செக் பண்ணிட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். போது எண்ணெய் வந்து நம்ம கையில் வந்து அந்த ஆவி வந்து கையில் தாக்கும். அதனால் கொஞ்சம் டக்குன்னு அந்த ஒரு டயத்துக்குள்ளே நம்ம பிழிஞ்சிட்டு கையை அப்படியே மேலே எடுத்துடணும். பிழிஞ்சிக்கோங்க. அதாவது எண்ணெய் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு பிழிஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா இந்த மாதிரி மொறு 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 நுரையாக வந்து வேகும். இப்போ நம்ம இந்த மாதிரி கம்பி ஒன்று வச்சுக்கோங்க. அதை அப்படியே லேசாக சுற்றி விட்டுக்கிட்டே இருங்க. சுற்றினாலே தெரியும் நம்ம கம்மி வந்து அது வெந்துருச்சுன்னா அந்த நெழு நெழுப்பு இருக்காது. வேகலைன்னா அது கொஞ்சம் நெழு நெழுன்னு இருக்கும். அப்படியே சுற்றி விட்டுருங்க. பாதிக்கு மேலே வெந்துருச்சுனாலே நமக்கு இப்படி லேசாக அப்படி உழைச்சி விட்ருங்க. இந்த மாதிரி பாதிக்கு மேலே வெந்த உடனே அப்படியே உழைச்சி விட்டீங்கன்னா நமக்கு அது ஒன்று போல் அந்த murukku சேவு அந்த ஒரு இதுக்கு வரும். இல்லை நம்ம ஒரே தடியாக ரவுண்டாக பிழிஞ்சிட்டு எடுத்து நொறுக்கி வைக்கனாலும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இந்த மாதிரி உழைச்சி விட்டுட்டிங்கன்னா அது ஒன்று போல் அது உதிரி உதிரியாகவே உள்ளுக்க வேக ஆரம்பிச்சிடும். அப்பப்போ இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியை வச்சு லேசாக அப்படி புரட்டி விட்டுக்கிட்டு ஒன்று போல் அப்படியே அந்த எண்ணெயை அப்படி ஆற்றிக்கிட்டே இருந்தோம்னா ஒன்று போல் வந்துடும். இப்போ நமக்கு நல்லா அந்த அளவுக்கு நுர அடங்கினோடனே இந்த அப்படியே அந்த ஒரு ஒயிட்லேயும் எடுத்துடலாம். கொஞ்சம் நல்லா முருகலாக சாப்பிட்றோன்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு 10 செகண்டு விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா முருகலாக வந்துடும். இப்போ நம்ம அந்த murukku சேவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையே அரைச்சி எடுத்துடலாம். இது எப்படி சாப்பிடணும்னு பார்ப்போம். நல்லா அருமையாக இருக்குது சுவை வந்து. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.